வணக்கம் மக்களே. குப்பையில் கிடந்த தலையணையை திறந்து பார்த்ததுமே உள்ளே இருந்த 25 சவரன் நகை தூய்மை பணியாளரின் செய்த செயல் வீடியோ பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. Madurai Sundararajapuram new rice mill பகுதியைச் சேர்ந்த தங்கம் என்ற விவசாயி தன்னுடைய மகளின் தை மாத திருமணத்திற்காக சுமார் 25 பவுன் தங்க நகைகளை வீட்டில் சேமித்து வைத்திருந்தார். அந்த நகைகள் அனைத்தையும் அவர் சிறிய தலையணை பையுக்குள் மறைத்து வைத்திருந்தார். இதனிடையே வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது பழைய துணிகளுடன் அந்த தலையணையும் தெரியாமல் குப்பை தொட்டியில் கொட்டிவிட்டார். சிறிது நேரம் கழித்து நகை நினைவுக்கு வந்ததும் குப்பையை தொட்டியை தேடியதும் அதில் கிடைக்கவில்லை. இதனால் பதற்றம் அடைந்த விவசாயி தங்கம் உடனடியாக துப்புரவு மேற்பார்வையாளர் மருதபாண்டியனை தொடர்பு கொண்டு காணாமல் போன நகையை பற்றி தகவல் தெரிவித்தார். உடனடியாக செயல்பட்ட மேற்பார்வையாளர் மருதபாண்டியன் தூய்மை பணியில் இருந்த ஊழியர்களுக்கு இந்த தகவலை தெரிவித்தார். அப்போது பணியில் இருந்த மீனாட்சி என்பவர் குப்பையில் தேடிக்கொண்டு இருந்தபோது அந்த தலையணை கண்ணில் பட்டுள்ளது. அதை திறந்து பார்த்ததுமே 25 பவுன் நகைகளை இருப்பதை கண்டு அவர் மகிழ்ச்சி அடைந்தார். உடனடியாக மீனாட்சி மேற்பார்வையாளருக்கு தகவல் தெரிவித்தார். இந்த நிலையில் நகை உரிமையாளரான விவசாயியிடம் பத்திரமாக ஒப்படைக்கப்பட்டது. வாழ்நாள் சேமிப்பாகவும் மகளின் திருமணத்திற்காகவும் வைத்திருந்த நகையும் மீண்டும் கைக்கு கிடைத்த மகிழ்ச்சியில் விவசாயி தங்கம் கண் கலங்கி தூய்மை பணியாளர் மீனாட்சிக்கு நன்றி தெரிவித்தார். தற்போது இந்த செய்தி நேர்மையாக செயல்பட்ட தூய்மை பணியாளர் மீனாட்சிக்கு பலரும் தாங்கள் பாராட்டுகளை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். இந்த வீடியோ மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், உங்களுக்கு இது போன்ற விலை உயர்ந்த பொருள் கிடைத்தால் காவல் நிலையத்தில் ஒப்படையுங்கள் மக்களே. ஏனென்றால் அது அவர்கள் எத்தனை நாள் உழைத்த உழைப்போ நமக்கு தெரியாது. அதனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தில் வைத்திருப்பார்கள். தவறுதலாக கீழே விழுந்து இருக்கலாம். இது மீண்டும் அவர்கள் கையில் கிடைத்தால் அதில் இருக்கும் சந்தோஷம் இந்த உலகத்தில் எவராலும் தர முடியாது. அவர்கள் உழைத்த உழைப்பு தவறவிட்ட பொருட்கள் மீண்டும் கிடைத்தால் அவர்கள் குடும்பம் அளவற்ற மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த இடத்தில் நீங்கள்தான் கடவுள். சிந்தியுங்கள் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.